வடைக்கு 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 வடைக்கு

அத அப்படியே உி முன்னாடி தாங்க

தம்பி மொத்தம் இங்க வந்து பாரு என்ன மாதிரி மரியேப்பா குக்கம்படி ஆளே ரைட் பண்ணு கொஞ்சம் சேய் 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 ரைட் பண்ணு மேலே அடிக்குங்க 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 வேண்ட புடி அவரோ ஏட்டே போடா வந்துட்டான் அவன ஓகே நீ கிட்ட வந்து காலன விட்டு અરે વારે મેલે તટિયે પુરી છે મેલે ઊભો છું માધુમેલે પણ અંજેના મેલે રહ્યાર ઓણું પુરી છે ઓણું ઓણું કટ્ટા છે રાઈટ ઓણું

એલા ઓર તુડી રહ્યા સુતિકેંગા વાલુ કવસ પા

இந்த பக்கம் நேர்ல நேர் பண்ணும்போது